இன்னைக்கு கரண்ட் லைஃப்ல நடக்கிற நிறைய கேசஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ரீவியஸ் கேசஸ் ஒன்று இருக்கு, மர்டர் கேசஸ், ஆம்ஸ்ட்ராங்கோட கேஸ் விஷயம். நீங்க அதை பத்தி விஷயங்கள் கோத்ரூ பண்ணியிருப்பீங்க, அந்த நியூஸஸ் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக நடந்த மர்டரா நீங்க பாக்குறீங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ்ல ஏற்பட்ட ஒரு ப்ராப்ளத்தினால ஏற்பட்ட மர்டரா பாக்குறீங்களா?
கண்டிப்பா அவருக்கு அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க யாராவது அதை பண்ணியிருக்கலாம். இல்ல அவருக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும். அவ- அவங்க லைஃப்ல, அதாவது நம்ம வந்து வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு இதுல இருக்கிறவங்க, ஒரு பொலிட்டீஷியன் ஆகட்டும், இல்ல வேற எந்த இதுல இருந்தாலுமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கிறது வந்து அவங்களுக்கு ஆப்போசிட் குரூப் யாராச்சும் இதை பண்ணியிருப்பாங்களா, எதிரி அவங்களுக்கு யாரெல்லாம் எதிரி, அவங்களுக்கு வேண்டாதவங்க யாரு, சாதாரண மனுஷங்களே மக்களையுமே அவங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம அதுதான் நினைப்போம். அப்படிதான் அஹ் ஒரு ஹண்ட்ரட்க்கு எயிட்டி நைன்ட்டி வந்து அப்படிதான் அந்த மாதிரியான கேசஸ் தான் போகும். ஏன்னா நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க நம்ம ஏதாச்சும் ஒரு எப்பாவது ஒரு முன்விரோதம் இருந்திருக்கும், அதை வச்சு நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அஹ் ரொம்ப ஃபியூ கேசஸ் தான் வந்து தனக்குள்ளே இருக்கிறவங்களே நம்ம கூடவே இருக்கிறவங்க பண்றது அப்படிங்கிறதெல்லாம் சிலது தான்.